விவசாயிகள் பாதுகாப்பிற்காக துப்பாக்கி உரிமம் வழங்க கோரி அவிநாசிபாளையம் காவல் நிலையத்தில் விவசாயிகள் மனு. திருப்பூர் மாவட்டம் அவிநாசிபாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சேமலை கவுண்டம்பாளையத்தில் தோட்டத்தில் வசித்து வந்த விவசாயிகள் தேவசிகாமணி, அவரது மனைவி அலமேலு, அவரது மகன் செந்தில்குமார் ஆகியோர் நேற்று முன்தினம் நள்ளிரவில் அடித்து படுகொலை செய்யப்பட்டனர். சமீபத்தில் பல்லடம் கழுலகிணற்றில் 4 விவசாய குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மறைவதற்குள் மீண்டும் இந்த படுகொலை மாவட்ட மக்களிடையேயும் விவசாயிகளையும் கடும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக விவசாயிகளின் தோட்டங்களில் மோட்டார் உயர் திருட்டு சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. விவசாயிகள் அவர்களது உயிரையும் உடைமையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக காவல்துறை விவசாயிகள் அனைவருக்கும் துப்பாக்கி உரிமம் வழங்குவது குறித்து உடனடியாக பரிசீலிக்க வேண்டும் எனக் கூறி இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் அவிநாசிபாளையம் காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். கொலைக்கான காரணத்தை கண்டறிந்து உரிய குற்றவாளிகளை கைது செய்து அவர்களுக்கு உரிய வகையில் பாடம் புகட்ட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
நேற்று திருப்பூர் மாவட்ட சேமலை கவுண்டன்பாளையத்தில் இரவிலே உறங்கிக் கொண்டிருந்த விவசாயிகளை 3 பேரை அடையாளம் தெரியாத நபர்கள் அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு அதே திருப்பூர் மாவட்டம் கள்ளக்கணத்தில் மது அருந்ததை தட்டி கேட்ட விவசாயிகளை 4 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. கால்நடைகளிலிருந்து வீட்டில் பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் வரைக்கும் களவாடப்படுது, திருடப்படுது. ஆக தமிழ்நாடு காவல்துறைக்கு இது குறித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லை. எனவே எங்களுடைய உடைமைகளை, உயிரை பாதுகாப்பதற்கு, தற்காத்துக் கொள்வதற்கு சட்டம் துப்பாக்கி வைத்ததற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. தற்காப்புக்காக நாங்கள் எந்தவித ஆயுதத்தையும் பயன்படுத்த முடியும். திருடம் பூரா வர்றவன் பூரா கத்தி கபட அருவாளோட வர்றான். ஆனால் நாங்கள் வெறுங்கையோடு நிற்க வேண்டியதற்கு நிராயுதபாணியாக இருக்கும்போது வெட்டி கொலை செய்யப்படுகிறோம். இதுதான் நேற்று முன்தினம் நடந்த படுகொலை. வீட்டில் தூங்கி கொண்டிருந்தவங்களையும் போய் அடித்து கொண்டிருக்காங்க, நகைகள் களவாடப்பட்டிருக்கிறது. ஆக விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதால் விவசாயிகளுடைய உடைமைகளையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு அனைத்து விவசாயிகளுக்கும் துப்பாக்கி உரிமம் வழங்க வேண்டும். தற்காப்பு உரிமை. ஏன்னா திருடர்கள் பூராவுமே ஆயுதத்தோடு வர்றாங்க. நாங்கள் நிராயுதபாணியாக நின்று அவர்களோடு எப்படி சண்டை போட முடியும்? எப்படி திருட்டை தடுக்க முடியும்? எனவே திருட்டை தடுப்பதற்கு, எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இது போன்ற படுகொலைகள் நிகழாமல் வண்ணம் இருப்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுக்கும் தமிழ்நாடு அரசு துப்பாக்கி உரிமம் வழங்க வேண்டும் என்று இன்னைக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் காவல்துறை தலைவர் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்து மனு கொடுத்திருக்கிறோம். இதை வழங்கலைன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா விவசாயிகளையும் திரட்டி துப்பாக்கி உரிமம் கேட்டு மனு கொடுத்து தொடர்ச்சியாக உரிய நடவடிக்கை எடுப்போம் என்பது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த பகுதியில் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மனநிலை எப்படி இருக்குது மக்கள் மத்தியில், விவசாயிகள் மத்தியில்?
விவசாயிகளிடையே கடும் பதட்டமும் அச்சம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இரவுல நடமாடுறதுக்கே பயந்துக்கிறாங்க.
ஆனால் விவசாயிகள் கால்நடைகளை கவனித்து தான் நாங்கணும். தட்டு போடணும், தீவனம் போடணும், தண்ணி வைக்கணும், அதிகாலையில் எந்திரிச்சு பால் கறக்கணும். இந்த வேலைகளுக்கெல்லாம் இருக்கும்போது நாங்கள் தாக்கப்படுவோம், கொல்லைப்படுவோம், கொள்ளையடிக்கப்படுவோம் அச்சம் இருக்குது. எனவே விவசாயிகள் கடுமையான அச்சத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ காவல்துறை தரப்புல என்ன பதில் அளிச்சிருக்காங்க? குற்றவாளி நெருங்கிட்டதாக சொல்றாங்க.
காவல்துறையில் எங்களுடைய மனுவை பெற்றுக்கொண்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்றதா சொல்லியிருக்கிறாங்க. உரிய நடவடிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் அடுத்த நடவடிக்கை தொடர்ச்சியாக மேற்கொள்வோம்.
குற்றவாளிகளை பிடிப்பதில் என்ன முன்னேற்றம் இருக்கு?
குற்றவாளிகளை பிடிப்பதற்கு அவங்க தனிப்படை அமைத்திருக்கிறாங்க. சில பேரை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விசாரணை போயிட்டு இருக்கும்போது அது குறித்து நாம் எதுவும் பேசக்கூடாது.